தமிழ்நாட்டுக்குள்ள துப்புரவு பணியாளர்கள் அப்படின்னாலே அது அருந்ததியர் சமூகத்தை சேர்ந்தவர்கள் தான். அவங்க தான் பெரும்பாலும் இருக்கிறாங்க. வேறு சமூகத்தை சார்ந்தவர்கள் அந்த பணியில இருக்கிறாங்களா என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. எல்லா பணிகள்லையும் அரசு பணிகள்லையும் இடஒதுக்கீடு முறைகள் இருக்கிற மாதிரி இந்த துப்புரவு பணிகளில் இடஒதுக்கீடு முறை வழங்கப்படுதா இல்லையா அப்படிங்கிறது வெளிப்படையாக யாருக்குமே தெரியாது. நம்ம கண்ணு முன்னால நம்மளோட சுற்று வட்டாரத்தில் நம்ம பார்க்கக்கூடிய எல்லா துப்புரவு பணியாளர்களும் ஒரே சமூகத்தை சேர்ந்தவர்களாக இருப்பார்கள். இன்னும் சொல்ல போனால் பொது இடங்களில் ரொம்ப வெளிப்படையாகவே தெலுங்கு மொழியில பேசக்கூடிய மக்களாகவும் அந்த துப்புரவு பணியாளர்கள் இருப்பாங்க. பிற சமூகத்தை சார்ந்தவர்கள், தெலுங்கு சமூகத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலுமே பிற சமூகத்தவர்கள் பொது இடங்கள்ல தெலுங்குல பேச மாட்டாங்க. ஆனால் இவர்கள் வெளிப்படையாகவே பொது இடங்கள்ல பேசுவாங்க. இதை நம்ம எல்லாருமே காதால கேட்டிருப்போம். இப்போ இந்த சமூக மக்கள் தான் சென்னையில அவருடைய வாழ்வாதாரத்திற்காக வேண்டி தங்களை பணி நிரந்தரம் செய்யணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையோட ரிப்பன் பில்டிங் முன்னால பத்து நாட்களுக்கு மேலாக பதினான்கு நாட்கள் வரை தொடர்ந்து போராட்டத்தில் இருந்து இறுதியாக அந்த போராட்டம் வந்து ஒரு முடிவு கொண்டு வரப்பட்டது. இந்த போராட்டத்தில் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, ஆரம்ப கட்டத்துல இருந்து பெரிய அளவிலான எந்த அரசியல் கட்சிகளும் இந்த போராட்டத்திற்கு வெளிப்படையான ஆதரவை தெரிவித்து அந்த மக்கள் கூட போய் இருந்து அந்த போராட்ட காலத்தில் அவங்களுக்கான ஆதரவை தெரிவிக்கல. ஆனால் ஆரம்பம் முதலே அந்த போராட்டம் ஆரம்பித்து ஒரு இரண்டு மூணு நாட்கள்ல இருந்தே நாம் தமிழர் கட்சி முழுக்க முழுக்க அந்த போராட்டத்திற்கான ஆதரவை தொடர்ந்து தெரிவிச்சுட்டு இருக்காங்க. அந்த தெரிவித்ததோடு மட்டும் அல்லாமல் கடைசி வரைக்கும் அந்த காலத்தில் அவங்க கூட நிற்கவும் செஞ்சிருக்காங்க. கைதுக்கு பிறகும் கூட நாம் தமிழர் கட்சி போய் அந்த மக்களை சந்தித்து அந்த மக்களுக்கு நாங்கள் உங்க கூட நிற்போங்கிற மாதிரி ஒரு ஆறுதலை சொல்லிட்டு வந்திருக்காங்க. அதில் ஒரு நபர் வந்து அந்த போராடக்கூடிய நபர்கள்ட்ட கேட்குறாரு, இந்த முறை வந்து இந்த முறையும் நீங்கள் திமுக தான் வாக்களிக்க போறீங்க போது நாங்கள் கண்டிப்பாக வாக்களிக்க மாட்டோம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இதில் நம்ம ஒரு கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசியலுடைய அடித்தளமே என்ன அப்படின்னா அருந்ததியர் சமூகத்தினுடைய ஓட்டுகள் தான். நிறைய அரசியல் விமர்சனங்கள்லாம் வைக்கப்படும். அது இஸ்லாமிய ஓட்டுகளும் பிற கிறிஸ்தவர்கள் ஓட்டுகள், இந்த மாதிரி சிறுபான்மை ஓட்டுகள்ல இருந்து இங்கே இருக்கக்கூடிய சமூகங்கள்ல ஒரு முக்கியமான வாக்கு வங்கியும் அந்த திமுக இருக்கு அப்படின்னு. ஆனால் இது எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டு இது எல்லாமே விமர்சனத்துக்கு உட்பட்டது. இருக்கா இல்லையா, எத்தனை சதவீதம் இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் விமர்சனத்துக்கு உட்பட்டது. ஆனால் பெரும்பான்மையான ஓட்டுகள் அந்த அருந்ததியர் சமூகத்தினுடைய ஓட்டுகள் திமுகவோட வாக்கு வங்கியில தான் இருக்கும். என்ன அரசியல் நிலைப்பாடு வந்தாலும் சரி, என்ன பூகம்பம் வெடிச்சாலும் சரி, எவ்வளோ அடக்குமுறைகள் அந்த சமூகத்தின் மீது நிகழ்த்தப்பட்டாலும் சரி, இந்த அருந்ததியர் சமூகத்தினுடைய வாக்கு வங்கி அப்படிங்கிறது முழுக்க முழுக்க திமுக தான் போய் விழும். இன்னைக்கு தமிழ் தேசிய அரசியல் பேசக்கூடிய சீமான் யாருமே வந்து அந்த களத்துக்கு போல, அந்த இடத்துல நின்று ஆதரவு கொடுக்கல. குறிப்பாக சொல்ல போனோம் அப்படின்னா ஆதித்தமிழர் பேரவை, தமிழ் புலிகள் இயக்கம், நீல புலிகள் இயக்கம்னு நிறைய பேர் வந்து அந்த அருந்ததியர் சமூகத்துக்காக போராடக்கூடிய மக்கள் அந்த களத்துக்கு போல, அந்த இயக்கங்கள் அந்த களத்துக்கு போல. ஆனால் சீமான் போய் நின்றுருக்காரு. சீமான் இந்த களத்துல போய் நின்று சரியா இல்லையா அப்படிங்கிறதான் இப்போ நம்ம இந்த காணொலியில பார்க்க போற விஷயமே. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த அருந்ததியர் சமூகத்தினுடைய வாக்கு வங்கி அப்படிங்கிறது பெரும்பான்மையாக திமுக பக்கம் இருக்கும். கடந்த பதினைந்து இருபது ஆண்டுகள்ல இந்த இருநூறு புள்ளி சுழற்சி முறை இடஒதுக்கீடு முறை வந்ததுல இருந்தே ரொம்ப உன்னிப்பாக கவனிச்சோம் அப்படின்னா இந்த மாற்றினத்தாருடைய அரசியல் யாரை மையப்படுத்தி நகரும் அப்படின்னா அருந்ததிய சமூகத்தை மையப்படுத்தி நகரும். அதில் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட உள்ளொதுக்கீடு, அந்த மூணு மூன்று சதவீத உள்ளொதுக்கீடு எஸ்சி பிரிவுக்குள்ள, அதன் அடிப்படையில் அவர்களுக்கு வந்து இந்த சமூகத்துக்குள்ள கொடுக்கப்பட்ட முக்கியத்துவங்கள், இதெல்லாம் வந்து கலைஞர் செய்த மிகப்பெரிய சாதனைகளை தான் நம்ம பார்க்க முடியும். அப்போ இந்த எல்லா சமூகங்களிலுமே இப்போ எஸ்சி பிரிவிலும் சரி, எம்பிசி பிரிவிலும் சரி, பிசி பிரிவிலும் சரி, அந்தந்த தமிழர்கள் அல்லாத ஜாதிகள் உள்ளே இருக்கிறாங்க. அவர்கள் வந்து அந்தந்த இடங்களுக்கு ஏற்ற மாதிரி லாபி பண்ணி மாவட்ட வாரியாக எங்கே அவங்க பலமாக இருக்கிறாங்களோ அந்த இடத்துல லாபி பண்ணி அந்த பணிகளை வந்து உள்ளே வாங்கிட்டு தான் இருக்கிறாங்க. இதில் குறிப்பாக கடைசியாக உள்ள என்றாக இருக்கக்கூடிய சமூகமாக தான் இந்த அருந்ததி சமூகம் இருக்குது. இந்த சமூகத்தை உயர்த்தி கொண்டு வந்துடணும் அப்படிங்கிற ஒரு பெரும் கனவு கலைஞர் அவர்களுக்கு இருந்தது. அதை அப்படியே இப்போ ஸ்டாலின் அவர்களும் கையில வச்சு தான் அப்படி கொண்டு வராரு. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு அப்புறத்துல இருந்தே நிறைய மாவட்டங்களில் இந்த துப்புரவு தொழிலாளர்கள் பணி அப்படிங்கிறது அவுட் சோர்சிங்கில் விடப்படுது. பாதி அரசு பணியாக்குவாங்க, பாதி அவுட் சோர்சிங் ஆக்குவாங்க. நிறைய மாவட்டங்களில் நீங்கள் இணையதளங்களில் தேடி பார்த்தீங்கன்னா, நியூஸில் தேடி பார்த்தீங்கன்னா, அந்த செய்திகளை தேடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். இது தொடர்ச்சியாக நடந்துட்டு இருக்கிற விஷயம்தான். சென்னையிலுமே பல மண்டலங்களில் துப்புரவு துப்புரவு பணியாளர்கள் அவுட் சோர்சிங்கில் வந்து எடுக்கப்பட்டாச்சு, அது கான்ட்ராக்ட் விடப்பட்டாச்சு. ஒரு குறிப்பிட்ட சதவீதத்தை நிரந்தரமாக்குவாங்க, குறிப்பிட்ட சதவீதம் வந்து அவுட் சோர்சிங்கில் கொண்டு வருவாங்க. இப்பவும் அப்படி வந்து அறிவிக்கப்பட்ட ஒரு அறிவிப்பை தொடர்ந்து தான் இந்த போராட்டம் என்பது நடக்கப்பட்டு நடந்திருக்கு. இப்போ இதுக்கு பின்னாலேயே நம்ம பேசுறதுக்கு நிறைய அரசியல்கள் இருக்கு. திரு திருமாவளவன் அவர்கள் பேசிய மாதிரி இதுக்குள்ள வந்து நிறைய உள்ள அரசியல் இருக்கு. திருமாவளவன் அவர்களுடைய ஸ்டாண்டை வந்து நீங்க நிறைய பேர் வந்து விமர்சனத்துக்கு உள்ளாக்குறாங்க. ஆரம்ப கட்டங்கள்ல இருந்தே திரு திருமாவளவன், திரு கிருஷ்ணசாமி அவருடைய ஸ்டாண்ட் என்ன அப்படின்னா, இந்த உள்ளொதுக்கீடு வந்ததுக்கப்புறம் குறிப்பாக அருந்ததிய சமூகத்திற்கு எதிரான நிலைப்பாட்டில் தான் அவங்க இருக்கிறாங்க. ஏன் அப்படின்னா இந்த எஸ்சி பிரிவுக்குள்ள அந்த பள்ளர்களுக்கும் பறையர்களுக்கும் கிடைக்க வேண்டிய வேலைவாய்ப்பு உரிமைகளை அருந்ததிய சமூகத்துக்காரங்க தள்ளிட்டு போறாங்க. இது வந்து ஒரு சமூக நீதி கிடையாது அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் அந்த ப்ரிஃபரன்ஷியல்னு கொடுத்துருக்க அந்த பாயிண்டையும் வச்சு உச்சநீதிமன்றம் வரைக்கும் வழக்க கூட இவங்க ரெண்டு பேரும் ரெண்டு பேருமே கொண்டு போயிருக்காங்க. இப்போ இந்த சூழல்ல இந்த தலித் பட்டியலுக்குள்ள இருக்கக்கூடிய திருமாவளவனர்கள் இந்த போராடக்கூடிய மக்களுக்கு ஆதரவாக இல்லை அப்படிங்கிற விமர்சனம் வந்து ஒரு அடிப்படையான ஒரு அடிப்படை புரிதல் இல்லாத ஒரு விமர்சனம் தான். ஏன்னா அவங்களோட ஸ்டாண்டே வேற தான். மதுரை தீண்டாமை சுவர் விவகாரமானாலும் சரி, இந்த இடஒதுக்கீடுக்கு எதிரான வழக்குகள் விவகாரமானாலும் சரி, அவர்கள் அந்த சமூகத்திற்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டில் தான் இருக்கிறாங்க. அது வெளிப்படையாகவே நமக்கு தெரியும். இந்த போராட்ட களத்தை பொறுத்த வரைக்கும் இது உள்ள நடக்கக்கூடிய அரசியல். இன்னைக்கு வந்து நம்ம இதுல பலிகடா யார் ஆயிருக்காருன்னு பார்த்தோம் அப்படின்னா, திரு சீமான் அவர்கள் ஒரு இரு தினங்களுக்கு முன்னாலாக பேட்டி கொடுக்கும்போது கூலி படமும் தோத்துருச்சு, இந்த கூலி டைரக்ஷனும் தோத்துருச்சு, mayorpriya மற்றும் அந்த அறநிலைத்துறை அமைச்சர் sekarbabu அவருடைய நாடகமும் தோத்து போயிடுச்சு அப்படின்னு சொல்லியிருந்தார். இதுல உண்மையிலே யார் தோக்கப்பட்டு தோற்கடிக்கப்பட்டிருக்கா, யார் வந்து இதுல ஏமாற்றப்பட்டிருக்கா அப்படின்னு பார்த்தா அது முழுக்க முழுக்க நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். நிறைய விமர்சனங்களை வந்து இதுக்கு உள்ள நம்ம வைக்க வேண்டிய கட்டாயத்தில் நிற்கிறோம். ஏன் அப்படின்னா தமிழ் தேசிய அரசியல் பேசக்கூடிய ஒரு கட்சி தமிழ்நாடு தமிழர்களுடைய ஆளுமைக்குள்ள வரணும். அரசியலிலும் நிர்வாகத்திலும் நீதித்துறையிலும் தமிழருடைய உரிமைகள் பிரதிநிதித்துவ அடிப்படையில் வந்து தடுக்கப்பட்டிருக்கு. எவ்வளோ பிரதிநிதித்துவ அடிப்படையில் மக்கள் இருக்காங்களோ அது வழங்கப்படவில்லை, அது வழங்கப்படணும் அப்படின்னு பேசப்படக்கூடிய அந்த சூழல்ல திரு சீமான் அவர்கள் அங்கே போய் நின்று இந்த மக்களுக்கு அரசு வேலை கொடுக்கணும் அப்படின்னு சொன்னது வந்து முற்றிலும் முரணான ஒரு விஷயம். முதல்ல ஒரு விஷயம்.
இதை யாரும் இப்போ தேர்தல் நேரம் வர்றதுனால கண்டு காணாம கடந்து போறாங்க. பல பேருக்கு புரிதல் இல்லை, பல பேர் தேவையில்லாத விமர்சனம் அப்படிங்கிற மாதிரி கடந்து போறாங்க. ஆனால் இது ரொம்ப உன்னிப்பாக பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். ஏன் அப்படின்னா இது தமிழ் தேசிய அரசினுடைய எதிர்காலத்தை தீர்மானிக்கக்கூடிய ஒரு விஷயம். திருமாவளவன் அவர்கள் சொல்றாரு, அவர்கள் வந்து இந்த பணியில நிரந்தரம் செய்யப்படக்கூடாது, ஏன்னா அவர்கள் வந்து இங்கிருந்து வெளியே வரணும், இந்த பணியிலிருந்து வெளியே வரணும். ஏன் அவர் சொல்ற ஒரு பாயிண்ட் சரிதான். அந்த சமூகத்துக்காரங்க மட்டும்தான் குப்பை அள்ளணுமா, மலம் அள்ளணுமா, துப்புரவு பணியாளர்கள் இருக்கணுமா? மற்றவங்களும் வரலாம்ல. இன்னைக்கு இருபத்தஞ்சுலேருந்து முப்பதாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுக்குறாங்க அப்படின்னா அதுலேயும் ரிசர்வேஷனை ஃபிக்ஸ் பண்ணணும். பிசி எம்பிசி எல்லாருக்குமே நீங்கள் வாய்ப்பு கொடுக்கலாம். ஒருவேளை அந்த வகுப்புகளுக்குள்ளேயும் இந்த வேலை கிடைச்சா கூட பரவாயில்ல அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க வர வாய்ப்பு இருக்குல்ல. ஆரம்பத்திலே வந்து அது அப்படிலாம் இல்லை, இவங்களுக்கு மட்டும்தாங்கிற மாதிரி சொல்றதே ஒரு லாஜிக்கலாக ஒரு விஷயம். வெளிப்படையான இப்போ இந்த இப்போ ஃபிக்ஸ் பண்ணியிருக்கக்கூடிய இந்த வேலை வாய்ப்பு முறைகள்லேயே பாதி அவுட் சோர்சிங், கொஞ்சம் அரசு பணிங்கிற மாதிரி தான் கொண்டு வராங்க. திமுக அரசு இதை தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. மதுரையில சில வருடங்களுக்கு முன்னதாக அவர்கள் நடைமுறைப்படுத்திய விஷயம் கூட ஒரு பத்திரிகையில செய்தியாக வந்துச்சு, அது இதில் காமிக்கிறேன். அப்போ தொடர்ச்சியாக அவர்கள் இதை பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அரசு பணிக்குள்ள அவங்க வந்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. எல்லா அரசு பணிகளிலும் மூன்று சதவிகித இட இடஒதுக்கீடை கொடுத்தாச்சு. இந்த இடஒதுக்கீட்டு சதவீதத்தை பயன்படுத்தி அவங்க எல்லா பணிகளையும் தொடர்ச்சியா வந்துகிட்டு தான் இருக்கிறாங்க. இரண்டாயிரத்தி எட்டுக்கு பின்பாக தொடர்ச்சியா வந்துகிட்டே தான் இருக்கிறாங்க. எல்லா பணிகளுக்குள்ளேயுமே வர்றாங்க. அப்படி இருக்கும்போது இதை துப்புரவு பணி அப்படிங்கிறது ஒட்டுமொத்தம் பல்கா அந்த சமூகத்துக்கு வந்து அரசு பணியாக போறது அப்படிங்கிறது இப்போ பிரச்சனைகளை உருவாக்காது. இன்னும் சில காலங்கள் கடக்கும் போது, சில தசாப்தங்களை கடக்கும் போது அது மிகப்பெரிய சமூக உளவியல் சிக்கல்களை இங்கே ஏற்படுத்தும். இன்னைக்கு சென்னைக்குள்ள போயிட்டீங்க அப்படின்னா சேரியில் இருக்கக்கூடிய மக்கள்ல நீங்க நல்லா டீப்பா ஸ்டடி பண்ணி பாருங்க, பெரும்பாலும் வந்து பறையர் சமூகம் தான் இருப்பாங்க, அருந்ததியர் சமூகம் இருக்க மாட்டாங்க. அவங்க ஓரளவுக்கு வந்து ஹவுசிங் போர்டில் செட்டில் ஆகி ஓரளவுக்கு சொபிஸ்டிகேட்டடாக இருப்பாங்க. திருநெல்வேலி சுற்று வட்டார பகுதிகளில் இதை கண்கூடாக பார்க்குறோம். இன்னும் வளர்ச்சியடையாத சமூகங்களாக அந்த திருநெல்வேலியிலேருந்து திருச்செந்தூர் போகிற வழியில அம்மன்புரம்னு ஒரு ஏரியா உண்டு, குரங்கன் திட்டுன்னு. அங்கெல்லாம் பார்த்தா இன்னும் குடிசைகளில் தான் அங்கே உள்ள பறையர் சமூகத்துக்காரங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனால் இந்த பகுதிகளில் அருந்ததியர் சமூகத்தில் ஒருத்தரை கூட அந்த சா சாலை பணியில நான் ஒரு நாலு வருஷம் வேலை பார்த்துட்டு இருந்தேன். ஒரு அருந்ததியரை கூட அந்த எழுபது கிலோமீட்டர் ஸ்ட்ரெச்சில் திருச்செந்தூர்லேருந்து அம்பாசமுத்திரம் வரைக்குமான ஸ்ட்ரெச்சில் பார்க்கல. ஆனால் பறையர்களை நாங்கள் குடிசைகளில் பார்த்துருக்கோம். இப்போ சென்னையிலையும் இந்த நிலை தான் இருக்குது. அப்போ இந்த அரசியல் சூழல் அப்படிங்கிறது நம்ம கண்டிப்பா வந்து உற்று பார்க்க வேண்டிய ஒரு விஷயம்தான். இப்போ இந்த சூழல்ல எந்த விதமான அடிப்படை புரிதலுமே இல்லாமல் எப்படி சீமான் இந்த அரசியல் களத்துக்குள்ள வந்தார், இந்த போராட்டத்துக்கு ஆதரவு கொடுக்க ஆரம்பிச்சார் அப்படிங்கிறதா. இந்த போராட்டம் ஆரம்பித்த காலகட்டங்கள்ல இருந்தே பொதுவுடைமை இயக்கங்கள் முழுமையாக அந்த போராட்டத்துக்கு ஆதரவாக இறங்கல. அந்த அருந்ததிய சமூகம் சார்ந்த இயக்கங்கள் கட்சிகள் உள்ள வரல. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல சீமான் எப்படி இது உள்ள போனார்? கடைசியா அந்த போராட்டம் முடிந்த விதம்ங்கிறது ரொம்ப கவலைக்கிடமான ஒரு விஷயம். ஒரு காவல்துறை அத்துமீறலை கொண்டு வந்து போராட்டத்தை முடிச்சாங்க. அதுக்கு அடுத்த நாளே ஒரு பெரிய நாடகம், துப்புரவு பணியாளர்கள் வந்து முதல்வர் அவர்களுக்கு நன்றி தெரிவித்து ஒரு பேரணி.
அப்போ என்ன ஆகி போச்சு அப்படின்னா, இதுல ஒட்டுமொத்தமாக இந்த போராட்ட களத்துல யாரெல்லாம் நின்னாங்களோ அவர்களெல்லாம் கோமாளிகளாக்கப்பட்டாங்க. இந்த களத்துல இருந்தவர்கள் கூட நாளைக்கு அடுத்து வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் திமுக தான் வாக்களிப்பார்கள். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நெல்லையில இந்தியா சிமெண்ட்ஸ் நிறுவனத்துல ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்னதாக, ஒரு எட்டு ஒன்பது ஆண்டுகளுக்கு முன்னதாக ஒரு அனல் மின் நிலையம் ஆரம்பிச்சாங்க. அந்த அனல் மின் நிலையம் மட்டும் இல்லை, இயற்கைக்கு பாதகம் விளைவிக்கக்கூடிய, சுற்றுச்சூழலுக்கு பாதகம் விளைவிக்கக்கூடிய எந்த நடவடிக்கைகளை அந்த நிறுவனம் எடுத்தாலும் அந்த நிறுவனத்துக்கு எதிராக மக்கள் வந்து ஒரு எதிர்ப்பை முதல்ல பதிவு பண்ண ஆரம்பிப்பாங்க. வால் போஸ்டரு, கண்டன ஆர்ப்பாட்டம் இந்த மாதிரி கொண்டு வருவாங்க. இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்கும்போதெல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட மக்கள் ஒரு நூறு பேரை இரநூறு பேரோ மாவட்ட ஆட்சியர்கிட்ட போய் இந்த நிறுவனம் இங்கே இருக்கிறதுனால தான் நாங்களாம் பொருளாதார ரீதியாக செழிப்பாக இருக்கிறோம், இந்த நிறுவனம் இருக்கிறதுனால தான் எங்கள் தொழில் வளர்ச்சி இருக்குது, எங்களுக்கு இந்த நிறுவனம் வேணும் அப்படின்னு சொல்லி மனு கொடுப்பாங்க. எப்பப்பெல்லாம் மக்களோட எதிர்ப்பு அந்த நிறுவனத்துக்கு எதிராக வருதோ அப்பெல்லாம் போய் இந்த மக்கள் மனு கொடுப்பாங்க. அந்த மக்கள் முழுவதுமாக அருந்ததிய சமூகத்தை சார்ந்தவர்கள். அங்கே இருந்த ஒரு அரசியல் பெரும்புள்ளி தான் இவர்கள் எல்லாம் ஆர்கனைஸ் பண்ணி கூட்டு போறது. இப்போ அதே மாதிரியான ஒரு பேட்டர்ன் தான் சென்னையில நடந்த இந்த போராட்ட விஷயத்தில் நடந்திருக்கு. ஒரு இரண்டு மண்டல போராட்டக்கார துப்புரவு பணியாளர்கள் போராட்டம் பண்றாங்க. பிற மண்டலத்தில் உள்ளவங்க ஃபுல்லா வந்து எங்களுக்கு நிறைய நன்மைகள் பண்ணியிருக்காரு முதல்வர் அவர்கள், நன்றி அப்படின்னு சொல்லி போறாங்க. ஓட்டு அரசியல் பார்வையில இதை பார்த்தோம் அப்படின்னா சீமான் கோமாளியாக்கப்பட்டிருக்கார், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இன்னைக்கு தமிழ்நாட்டுல பேசப்பட வேண்டிய களங்கள் நிறைய இருக்கு, போராட்டங்களை முன்னெடுக்க வேண்டிய களங்கள் நிறைய இருக்கு. எல்லா துறையிலையும் ஊழல், நெடுஞ்சாலைத்துறை, பொதுப்பணித்துறை, உயர்கல்வித்துறை, எல்லா துறையிலையும் ஊழல். பல்கலைக்கழகங்கள்லாம் வந்து ஐசியூல கிடக்குது இப்போ எல்லா பல்கலைக்கழகங்களும். அவ்வளோ கரப்ஷன். அந்த கரப்ஷன்ஸை எப்படி சரி பண்ண முடியுதுன்னு தெரியாம முடிச்சுட்டு இருக்காங்க. மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்துலலாம் வந்து அரசாணைகளை போட்டு அந்த அரசாணைகளை செயல்படுத்த முடியாமல் இப்போ இந்த பல்கலைக்கழக பிரச்சனைக்கு எப்படி தீர்வு கொண்டு வருதுன்னு சொல்லி சில தினங்களுக்கு முன்னதாக ஒரு உள்ளரங்க கூட்டம் கூட நடத்தி நிறைய பேர் வந்து கருத்துக்களை பகிர்ந்து கொண்டார்கள். இப்படிப்பட்ட சிக்கல்கள்லாம் நிறைய இங்க இருக்குது. இந்த சூழல்கள்ல கல் இறக்குற போராட்டம், இந்த துப்புரவு பணியாளர்கள் போராட்டத்திலலாம் சீமான் கவனம் செலுத்துவது அப்படிங்கிறது சீமான் அவர்களை பின்னால் இருந்து சில பேர் மடைமாற்றி கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. மக்களை சென்றடையக்கூடிய, மக்கள்கிட்ட வந்து ரீச் ஆகக்கூடிய மக்கள் பிரச்சனைக்குள்ள சீமான் அவர்களை இறக்காமல் இந்த மாதிரி வந்து இப்போ தமிழ் தேசிய பேசக்கூடியவங்கலாம் வெளியே பேசாட்டி மனசுக்குள்ள ஒரு எண்ணம் இருக்கும்ல அவங்களுக்கு. என்ன இருந்தாலும் வந்து அருந்ததியர்கள், தெலுங்கு பேசக்கூடிய மக்கள், தெலுங்கு மக்கள், அவர்களுக்கு ஆதரவாக சீமான் போய் இந்த மாதிரி களத்துல நிற்கிறாரு. இருபதாயிரம் முப்பதாயிரம் மக்களுக்கு வந்து அரசு பணிங்கிற மாதிரியான ஒரு நிலைப்பாடை இந்த அரசு எடுத்துச்சு இந்த போராட்டத்தின் விளையாக அப்படின்னா அது பிற்காலங்களில் எந்த மாதிரியான எதிர்வினைகளை இந்த தமிழ் சமூகத்துக்குள்ள ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுனா அடிப்படையாக இந்த அரசியல் குறித்து சிந்திக்கக்கூடிய எல்லா தமிழ் தேசியவாதிகளுமே யோசிப்பாங்க. இதுல குறிப்பாக அந்த ரெண்டு பெண்மணிகளை நம்ம பார்க்கிறோம். ஒன்னு வெண்ணிலா தாயுமானவர், நாம் தமிழர் கட்சியினுடைய ஐடி விங்குடைய மாநில பொறுப்பாளர் இருக்கக்கூடிய ஒரு நபர். வெண்ணிலா தாயுமானவர் ஒரு நேர்காணல்ல பேசும்போது ஒரு விஷயத்த சொல்றார், பார்ப்போம்.
பிரெடாமிஸ் இன இன வெறின்னு வச்சுக்கிட்டீங்களா, இன வெறின்னு வச்சுக்கோங்க. அதே தமிழ் இன வெறி. ஏன்னா நான் வந்து வேற்று மொழியானா எனக்கு தமிழ் இன வெறி இருக்கு.
இதுல அவர் சொல்ற விஷயம், நான் வேற்றினத்தார் தான், நான் மாற்று மொழியினர் தான், ஆனால் நான் தமிழை வெறித்தனமா நேசிக்கிறேன் அப்படின்னு. திரு சீமான் அவர்கள் சமீபத்துல ஒரு இஸ்லாமிய கலந்தாய்வு கூட்டத்துல பேசும்போது அங்க உள்ள நபர்கள் ஒரு கேள்வி வைக்கிறாங்க, ஒரு இஸ்லாமியர்கள் நீங்க ஏன் தமிழர்களா ஏத்துக்க மாட்டீங்க அப்படின்னு. அதுக்கு அவர் வந்து ஒரு ஒரு நல்ல பதில் ஒன்று கொடுத்தார். அது உண்மையிலேயே ஒரு சிறப்பான பதில். ஏன் உங்கள் மொழியை நீங்கள் தாழ்த்துகிறீர்கள், உங்கள் இனத்தை நீங்கள் தாழ்த்துகிறீர்கள், நீங்க உருது முஸ்லீமாவே இருங்க, நீங்கள் நீங்களாகவே இருங்கள், உங்களை அப்படியே நாங்கள் ஏத்துக்கிறோம், உங்களை நாங்கள் ஒன்றும் அந்நியனா பார்க்கல, நாங்கள் உங்களோட ரொம்ப சமத்துவ உறவாகவே இருந்துக்கிறோம் அப்படின்னு அவர் சொல்றாரு. ஒரு நல்ல பதில் அது. இந்த பதிலை வெண்ணிலா தாயுமானவருக்கு முதல்ல சொல்லணும். அந்த பெண் முதல்ல அந்த பெண்ணின் தாய்மொழி மீது ஒரு தீராத காதல் கொண்ட ஒரு பற்றாளராக இருக்கணும், அதுதான் சரி. அப்படியே அந்த பொண்ணு வந்து தான் கன்னடர் அப்படின்னா கன்னடராகவே வந்து இந்த கட்சியில இருந்துக்கலாம்ல, அதுல ஒன்றும் தவறு இல்லைல்ல. சீமான் சொல்லக்கூடிய கான்செப்ட் அதுதானே. அப்ப ஏன் அவர் வந்து இதை சொல்லணும்? இந்த தமிழ் தேசிய அரசியலுக்குள்ள ஆரம்ப கட்டங்கள்ல இருந்து பேரை மாத்திக்கிறது, தமிழ் பேரை வச்சுக்கிட்டு தன்னை தமிழராக அடையாளம் காமிச்சுக்கிறது, ஒரு அடையாளத்துல இருக்கும். நம்ம அந்த அடையாளத்தோடய வாழ்ந்துட்டு போயிடலாம். ஒருவேளை நம் நாம் வந்து பேரை தமிழை மாத்திரம்னு நினைச்சோம்னா நம்மளுடைய சந்ததிகளுக்கு தமிழ்ல பேரை வச்சுக்கலாம். இந்த களத்துக்குள்ள வந்து அடையாளத்தை மாத்திக்கிறது அப்படிங்கிறது ஒரு போலித்தனமான ஒரு விஷயமா தான் இருக்கு. இப்போ அந்த மாதிரி தான் அவர் பேசின விஷயமும் இருக்கு. வெண்ணிலா தாயுமானவர், இந்த வெண்ணிலா தாயுமானவர் இன்னொரு பெண் யார் அப்படின்னா ஷாலின் மரியா லாரன்ஸ்ன்னு சொல்லி ஒரு தலித் செயற்பாட்டாளர். இதுல எனக்கு ஒரு என்ன கேள்வி இருக்கு அப்படின்னா, இந்த தமிழ் தேசியம் பேசக்கூடியதுல பெரும்பான்மையான நபர்கள் நாம் தமிழர் கட்சியில் உள்ள நபர்கள் தலித் என்பது, குறிப்பாக ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களை நான் இதுல குறிப்பிடுறேன். தலித் அப்படிங்கிற அடையாளம் தமிழர்களை சிறுமைப்படுத்துகிறது. இந்த தலித் அரசியலுக்குள்ள தமிழருடைய பூர்வ குடிகள் பள்ளர் பறையர் இவங்கெல்லாம் அடைக்கப்படும் போது அவர் அவர்களை சிறுமைப்படுத்துகிறது. இந்த தலித் அரசியல் கருத்தியலேக்கு உடைக்கப்படணும் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து பாரிசாலன்ல ஆரம்பிச்சு எல்லாருமே பேசிட்டு கூடிய விஷயம் தான். ஊடகவியலாளர் ஏகலைவனும் அதை தொடர்ந்து சில காணொலிகள்ல பேசியிருக்காரு. அப்போ தலித்துங்கிறது ஒரு ஒரு இழிவான சொல்லாக இங்க மாற்றப்பட்டிருக்கு. அந்த அரசியலிருந்து வெளியே வரணும்னு பேசிட்டு இருக்கக்கூடிய அதே சூழல்ல அந்த மேடையில வந்து அந்த அந்த பெண்மணியை ஏற்றும் போதே தலித் செயல்பாட்டாளர் அப்படின்னு சொல்லி தான் கூப்பிடுறாங்க. அந்த பெண் என்ன சமூகத்தை சார்ந்தவராக இருக்கிறாரோ அந்த சமூகத்தை குறிப்பிட்டு அவர் தமிழர்னா தமிழர் அப்படின்னோ, இந்த தமிழ் குடியை சேர்ந்தவர் அப்படின்னோ, இந்த தமிழர் அப்படின்னோ, இல்லைன்னா இந்த மாற்றினத்தை சேர்ந்தவர் அப்படின்னோ கூப்பிட்டுருக்கலாம். இது முரண்பாடா இருக்கு. தலித் அரசியலை எதிர்ப்பராக இருந்தால் ஒரேடியா எதிர்க்கணும். திருமா விவகாரத்துல நீங்க தலித் அரசியலை எதிர்க்கிறீங்க, அவர் தலித் அரசியலை வச்சு தமிழர்களை வந்து சிறுமைப்படுத்துறாருன்னு சொல்லி எதிர்க்கிறீங்க. இன்னொரு பக்கத்துல ஒரு தலித் செயற்பாட்டாளரை பெருமையாக நீங்க மேடையில ஏத்துறீங்க.
காங்கிரஸ் மேடையில ஜெய்பீம் கேட்டதுனாலதான், காங்கிரஸ் மேடையில அம்பேத்கர் போட்டோ இருந்ததுனாலதான் எந்த கட்சிக்கும் கூப்பிட்டு எந்த பதவி கொடுத்தும் போகாத நான் அட்லீஸ்ட் ஒரு ஒரு ஈவெண்ட்ல கலந்துக்கிறேனா because of that. சரியா? ஆமா.
ஆரம்ப கட்டங்கள் காங்கிரஸ் உள்ள போகணுங்கிற மாதிரி ரொம்ப முயற்சியோட தலித் அரசியல் பேசினாங்க. காங்கிரஸ் தலித் பிரிவுக்குள்ளேயே வந்து தான் இருக்கிற மாதிரியே காமிச்சு சில பிம்பங்களை வச்சு ஊடகங்கள்லாம் வந்து முகத்தை காமிக்க ஆரம்பிச்சாங்க.
அப்புறம் கொஞ்ச நாள் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு முழுமையான ஆதரவை தெரிவித்தாங்க. கலைஞர், பெரியார் எல்லாரையும் போற்றி புகழ்ந்து, இன்னும் சொல்லப்போனால் ஒருபடி மேலே போய் டூ ஜி ஸ்பெக்ட்ரம் ஊழலில் திமுகவுக்கு பங்கே இல்லை, அது வந்து ஒரு அரசியல் காரணமாக கோத்துவிடப்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரியெல்லாம் வந்து நியாயப்படுத்தி பேசிக்கிட்டு இருந்தாங்க.
அதற்கு பின்பாக திரு திருமாவளவன் அவர்கள் கூட கொஞ்ச காலம் இருந்தாங்க. திருமாவளவனை மாதிரி ஒரு சிறப்பான மனிதர் இந்த உலகத்திலே கிடையாது, ரொம்ப கேரிங்கான நபர், ரொம்ப அன்பான நபர், ரொம்ப அறிவார்ந்த நபர், ரொம்ப அரசியல் சிந்தனை கொண்ட நபர்லாம் அவங்க வந்து தன்னோட எக்ஸ் தளத்துலலாம் பதிவு போட்டிருக்காங்க.
சொல்லப்போனால் அரசியல் ரீதியாக இந்த அம்மணி கால் வைக்காத இடமே கிடையாது. இந்த பாஜக அதிமுக கூட சில இடங்களில் சாதகமாக பேசியிருக்காங்க. எம்ஜிஆர் அவர்களுக்கும் ஜெயலலிதா அவர்களுக்கும் ஆதரவாக பேசியிருக்காங்க. பாஜகவை தவிர் தவிர்த்து இந்த பெண்மணி கால் வைக்காத இடமே கிடையாது அரசியலில்.
இன்னைக்கு வந்து ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் இறந்ததற்கு பின்பாக நீலம் பண்பாட்டு மையத்து கூட சேர்ந்து திரு திருமாவளவன் அவர்கள் மீது அவர்கள் எதிர்ப்பை தெரிவிக்க ஆரம்பிச்சது. இப்போ கடைசியாக அவர்கள் வந்து இந்த வெண்ணிலா தாயுமானவர் நட்பின் மூலமாக நாம் தமிழர் கட்சிக்குள்ள என்றாகிறார். என்றாய் வளர்ச்சி அடையட்டும், அது வரவேற்கப்பட வேண்டிய விஷயம். அந்த கட்சி வளர்றது தமிழர்கள் நன்மை பயக்கூடிய விஷயம், நான் வளரட்டும். ஆனால் அதே நேரத்தில் இந்த மாதிரி வந்து ஒரு டைவர்ஷன் பாலிடிக்ஸ்ல போய் இன்னைக்கு வந்து இது எந்த ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னா, இந்த துப்புரவு பணியாளர்கள் போராட்டம், அதுல வந்து சீமான் அவர்கள் உள்ள இருந்தது, கடைசி அந்த போராட்டம் முடிக்கப்பட்ட விதம், இது வந்து நாம் தமிழர் கட்சிக்கு வந்து ஒரு வாக்கு வங்கியை உருவாக்கி கொடுத்துருக்குமா, ஒரு நற்பெயரை உருவாக்கி கொடுத்துருக்குமா அப்படின்னா அது கண்டிப்பா கிடையாது. தமிழகத்துல பல இடங்கள்ல வழக்கறிஞர்கள் போராட்டம் பண்ணது கூட அந்த துப்புரவு பணியாளர்களுக்கு ஆதரவாக கிடையாது. அந்த துப்புரவு பணியாளர்களுக்கு ஆதரவாக நின்று தாக்கப்பட்ட வழக்கறிஞர்களுக்கு ஆதரவாக தான் அவங்க போராட்டம் பண்ணாங்க. அப்போ ஒட்டுமொத்த தமிழ்நாடும் கண்டுகொள்ளாத ஒரு விஷயத்தை, தமிழ் தேசியத்திற்கு பலம் சேர்க்கப்படாத ஒரு விஷயத்தை ஏன் சீமான் கையில் எடுத்தார் அப்படிங்கிறத தமிழ் தேசியவாதிகள் முதல்ல தமிழ் தேசியவாதிகளுக்குள்ள எழுப்பணும், கேள்வியை எழுப்பணும், விவாதத்துக்கு கொண்டு வரணும். இனி வரக்கூடிய காலகட்டங்களில் முன்னெடுக்கப்படக்கூடிய விஷயங்கள் ஒரு ஆக்கப்பூர்வமான விஷயமா இருக்கணும் அப்படிங்கிறதான் ஒரு எதிர்பார்ப்பா இருக்கு. அதை சீமான் தொடர்ந்து பண்ணுவாரா, இல்லைன்னா தொடர்ச்சியாக இந்த மாதிரி நபர்கள் மூலமாக திசை திருப்பப்பட்டு ஒரு மாற்று பாதையில பயணிச்சு இன்னும் நாம் தமிழர் கட்சியை பலகீனமடை செய்வாரா அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்கணும்.